கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சமூகம் நமக்குள்ளாக இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு குறைவில்லாமல் நமக்கு தேவன் தந்து கொண்டிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வாரத்தில் தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்று சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 46:4. ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஒரு நதி உண்டு. தேவன் பாருங்க, நம்முடைய கர்த்தர் ஜலத்திலே அசைவாடி கொண்டிருக்கிற அந்த கர்த்தர் அவர் சொல்லுகிறார், ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தை அதெல்லாம் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்தலத்துக்கு அவர் அதற்கு ஒப்பாக்கிறார். தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். அதிலிருந்து நகரத்தை, நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷமிக்கும். இந்த மாதிரி தேவன் நமக்கு அவர் இந்த அற்புதமான இந்த நிகழ்வை நமக்கு கொடுக்கிறார். ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால் தேவனுடைய நகரத்தை குறிப்பிடுகிறது. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் என்று அவர் கொடுக்கிறார். வாழ்க்கையில பாருங்க, அந்த சங்கீதத்தை நீங்க படிச்சீங்கன்னா அதுல அவர் தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். அதனுடைய காரியங்கள் அதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அதில் எத்தனை பிரச்சனைகள், அதில் சில பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் நீக்கி தேவன் பாருங்க அவருடைய சமூகத்தை உள்ளே கொண்டு வந்து அந்த நதி உண்டு, அந்த நதிகளிலே நீர்க்கால்களுடைய தேவனுடைய நகரத்தை, உன்னதமான நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும், அவர் வாசம் பண்ணுகிறார். தேவன் பாருங்க நம்முடைய உள்ளத்திலே அவர் வாசம் பண்ணிதான் அதனுடைய அர்த்தம். அவர் உள்ளத்திலே வாசம் பண்ணி அந்த பரிசுத்த ஸ்தலம், அதாவது நம்முடைய இருதயத்தில் நம்முடைய உள்ளத்திலே அவர் இருந்து எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கிறார். நாம் இப்படி அதை தியானிக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் மகிழ்ச்சியா இருக்கும். தேவன் நமக்குள்ளே இருந்து நம்முடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அந்த உன்னதமானவர் அவர் இருக்கிற இடம் இப்பொழுது முந்தி பழைய ஏற்பாடுல நீங்க பார்த்தீங்கன்னா அது உடன்படிக்கையில தேவன் அதிலிருந்து சொல்வார். ஆனால் அந்த உடன்படிக்கையின் தேவன் இப்பொழுது நம்ம இதயத்துக்குள்ளே வந்து அந்த உடன்படிக்கை பெட்டியானது இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறது. அந்த உள்ளுக்குள்ளே இருந்து அந்த காரியத்தை செய்கிறவர் இப்போ இதயத்துக்குள்ளே இருக்கிறார். முந்தி முகமுகமாய் பேசி கொண்டிருந்தவர் யாருமே போக முடியாத அந்த அளவுக்கு பழைய ஏற்பாடில் இருந்தார். ஆனால் தேவன் கல்வாரி சிலுவை தேவன் இயேசு கிறிஸ்து மரித்து முதல் நம்முடைய எல்லாருக்குமே அவரோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை கிடைச்சது. அந்த வாய்ப்பு பாருங்க, நமக்கு ஒரு நாளும் குறைவு இருக்காது. ஆனால் அதிலோடு அவருக்கும் நமக்கும் ஒரு நண்பர்கள் போல. எப்படி ஆபிரகாம் எப்படி ஒரு நண்பனாக இருந்தான், அவனோடு முகமுகமாக பேசி அவனுக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை எவ்வளவோ அள்ளி கொடுத்தான். அதையெல்லாம் அவன் முதல்ல அவனுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அவன் கீழ்ப்படிந்தான். கர்த்தர் அவன் சொன்னதெல்லாம் கர்த்தர் சொல்லினார், வா வெளியே விட்டு வான்னு வந்துட்டான். அவன் எதெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறாரோ அதுக்கெல்லாம் அவன் கீழ்ப்படிந்து எல்லா காரியத்தையுமே அவன் பெற்றுக்கொண்டான். ஆகையால் அவனுடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கு நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேர வேண்டும் என்று நாம் கேட்கிறோம் ஜெபிக்கும் பொழுது. அப்பேற்பட்ட தேவன் தான் இந்த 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 வார்த்தையில் சொல்ல பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷம். இந்த இருக்கிற இந்த இதயமான இந்த இடத்திலே, இந்த இடமானது நமக்குள்ளே இருக்கிற இந்த இடமோ இல்லை நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற இடமோ எந்த இடம்னாலும் அந்த இடத்துல சந்தோஷம் இருக்கும். ஏனென்றால் தேவ சமூகம் அதிலே உலாவிக் கொண்டு இருக்கிறது. தேவனுடைய அந்த பரிசுத்தாவினுடைய ஐக்கியம் எல்லாம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறை இருக்காது. அந்த அளவுக்கு தேவன் நமக்குள்ளே இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே குறைவே இருக்கிறது. அதனால தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் இதை நாம் தியானிக்கிறோம். கர்த்தர் நம்மை எப்படி நடத்துகிறார், நமக்கு எப்படி வழி நடத்துகிறார், நம்ம கூட எப்படி இருக்கிறார், எத்தனையோ என்று நாம் தியானி. எத்தனை பேர் பாருங்க, தினமும் அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தியானிக்கிறது தான் வேலையாக இருக்கும். நிறையா சும்மா எதுவும் நேரத்தை வீணடிக்கவே மாட்டாங்க. நேரம் கிடைக்கும் போது அந்த ஒரு பைபிள் எடுப்பாங்க, ஒரு நோட்ஸ் எடுப்பாங்க, டக்குன்னு எழுதாங்க, படிப்பாங்க, இல்லைன்னா ரெண்டு பாடல் கேட்பாங்க. இப்படி தான் அவங்களுக்குள்ள அந்த தேவனுக்குள்ளே அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இடையூறுகள்லாம் வரும் பொழுது தேவ சமூகம் உங்களுக்குள்ளே, அவர் உங்களுக்குள்ளே இருந்து அதையெல்லாம் நீக்கி அது போகிறதை நீங்கள் அறிவிங்க. ஆகா, நான் எத்தனை பிரச்சனையில் இருக்க மாட்டிக்கிட பார்த்தேன், ஆனாலும் பாருங்கள் கர்த்தர் என்னை வழிநடத்துகிறார். பாருங்கள், எத்தனையோ பேருக்கு பாருங்கள், எத்தனையோ விதமான ஆபத்து நேரத்திலையும் அந்த சூழ்நிலையில் மத்தியிலும் அவர்கள் விடுதலை ஆகியிருக்காங்க. சில நேரத்தில் போக்குவரத்தில் பிரச்சனையாக இருக்கும், அதிலிருந்து விடுதலை ஆயிடுவாங்க. சில நேரத்தில் பண பிரச்சனையாக இருக்கும், அதிலிருந்து விடுதலை ஆயிருவாங்க. இதெல்லாம் எப்படி நடங்கிறது? தேவ சமூகம் உங்களுக்குள்ளே இருக்கிறதுங்க. அந்த காரியம் நீங்கள் ஒரு சில முயற்சி பண்ணலாம், ஆனால் தேவன் அதற்கு முன்பாகவே உங்களுக்கு எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். காரணம் என்றால் அவருடைய தேவ சமூகம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த தேவ சமூகத்தை தான் நாம் இப்போ தியானித்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷமிக்கும். இந்த மாதிரி அவருடைய ஸ்தலத்தை சந்தோஷமிக்கும் இந்த அற்புதமான இந்த தேவன் ஜலத்திலே அசைவாடுகிறவர் உங்களுக்குள்ளே இருந்து ஒரு நாளும் உங்களுக்கு குறைகளெல்லாம் வைக்காமல் நிறைவை கொடுத்தகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தேவ சமூகம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியே போகும்போது கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், கர்த்தர் என்னை வழி நடத்துகிறார், கர்த்தர் என்னை போகும் இடமெல்லாம் என்னை வழிநடத்தி சென்று எனக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் நான் எதற்கும் கலங்கி இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு போகிறேன், இன்னைக்கு ஒரு காரியத்துக்கு போகிறேன், ஆகையால் அவருடைய சமூகம் எனக்குள்ளே இருக்கிறது என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது வார்த்தையால் சொல்லும் பொழுது அந்த வார்த்தையின் தேவனாக இருக்கிறார். அதனால தான் அந்த உலகத்தை அண்ட சராசரியை படைத்த அந்த தேவன் வார்த்தையால் உண்டு பண்ணியிருக்கார். அதாவது நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் இப்படி சொல்லும் பொழுது ஒரு காரியம், நிறைய பேர் எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு எல்லா காரியத்தையும் செய்கிறீங்க. ஒரு வீட்டில் உள்ள காரியமா, வெளியே உள்ள காரியமா, வேலை காரியமா, போக்குவரத்து காரியமா, எல்லாமே நீங்கள் வெளியே காலையில் எழுந்திரிச்ச உடனே ஏதாட்டும் ஒரு வேலை செய்ய தான் ஆரம்பிக்கும். அப்பொழுது சொல்ல வேண்டும், தெய்வ சமூகம் எனக்குள்ளே இருக்கிறதற்காக நன்றி, என் கர்த்தர் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், அதற்காக நன்றி, என்னை விட்டு விலகாதவர், என்னை கைவிடாத தேவன் என்னை ஒவ்வொரு நாளும் அழியெடுத்து வைத்து கொண்டே இருக்கிறார், அவர் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், அதற்கு கோடான கோடி நன்றி என்று ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது அவருடைய சமூகம் போகிறதை நீங்கள் கவனிப்பீங்க. ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்கு அழகான பாதையிலே கொண்டு சென்று உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுவார். மாற்றும் பொழுது மற்றவர்கள் பார்த்து, ஆகா, இது இவன் எப்படி இருந்தான் பாருங்க, எப்படி இவனுடைய வாழ்க்கை மாறிவிட்டது பாருங்க, எப்படியோ கடந்தான், ஆனாலும் பாருங்க கர்த்தர் இவனை அழகாக உயர்த்தி இவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இவன் மேல் கீழில்லாமல் மேலாக வைத்திருக்கிறாரே, இந்த கர்த்தரை நான் தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டேனே என்று சொல்லி உங்கள் மூலமாக அந்த சுவிசேஷத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்படித்தான் ஆபிரகாமையும் தேர்ந்தெடுத்தார். அந்த ஆபிரகாம் உடனே அவன் கர்த்தர் அறிஞ்சானா? இல்லை, எங்கேயோ ஒரு தேவதைகளை கொண்டு வணங்கிட்டு தான் இருந்தான். ஆனாலும் தேவன் பாருங்க அவனை பிடிச்சு, வா, நான் தான் உண்மையான தேவன், நான் உனக்கு எல்லாத்தையும் செய்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு காட்சியளிக்கிறார். காட்சியளித்து அவனுக்கு முகமுகமாய் பேசி அவனோடு நண்பனாகிறார். நண்பன், அதாவது ஒரு நண்பனுக்கு எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைவு முகமே இருக்கிறது, எல்லாத்தையுமே சொல்லுகிறார் வெளிப்படையாக, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் அவனுக்கு கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுது? தேவ சமூகம் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை நோக்கி போங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவு இருக்காது. பரிசுத்த ஸ்தலத்தில் எப்பொழுதும் சந்தோஷம், உங்களுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து வீடியோகள் பார்க்கணுன்னா நிறைய இந்த சைடில் இப்படி போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் முடியும் போது கர்த்தருடைய வார்த்தையில் இருதயத்தை எப்படி பலப்படுத்துது, இதனுடைய தொடர்ச்சி, வாக்கு தத்துவம், இப்படி நிறைய இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் எந்த தலைப்புனாலும் எடுத்து நீங்கள் கேளுங்க. கேட்கும் பொழுது உங்களுடைய உள்ளம் இன்னும் அதிகமாக தேவ சமூகம் உங்களுக்குள்ளே உலாவும், உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.